Hi friends, welcome to Atman Tech. இந்த சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபோன்பே, கூகுள்பே அல்லது வாட்ஸ்அப் மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்து கூகுள்பே தான் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து UPI PIN நம்பர் வந்து அப்டேட்னு சொல்லி ஒரு சில ஆப்ஷன்லாம் வரும். அப்படி வந்தது அப்படின்னா எப்படி யூபிஐ பின்னை மாற்றுங்க நான் சொல்ல போகிறேன். உங்களுடைய பணத்தை அதிகாரமற்ற டிரான்சாக்ஷனில் இருந்து பாதுகாக்கக்கூடிய UPI PIN தான் வந்து உதவுது. சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த சமயத்தில் உங்களுடைய பொருளாதார தகவல்களை பாதுகாப்பாக பராமரிக்கிறதுக்கு வந்து இந்த இது யூஸ் ஆகுது. அந்த வகையில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய யூபிஐ பின்னை வந்து அப்டேட் செய்கிறது. நல்ல வேளையாக கூகுள் பே, paytm, ஃபோன்பே மற்றும் BHIM UPI தடையில்லாத பின் மாற்றங்களை வந்து அனுமதிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை UPI PIN செட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய UPI PIN அப்படி கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து எப்போ வேணால் உங்கள் UPI பின்னை வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து எல்லா UPI ஆப்ஷன்லேயுமே கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் என்னென்ன விவரங்கள்லாம் தேவை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய டெபிட் கார்டின் கடைசி 6 இலக்க எண்களை வந்து நீங்கள் தேவைப்படணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் பேலேயோ இல்லை ஃபோன்பே, paytmலேயோ வந்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி உங்களுக்கான பர்சனல் bank அக்கௌண்ட்டை அதில் ஆட் பண்ணியிருப்பீங்க. அதில் இந்த ஏடிஎம் கார்டோட பின் நம்பரோடு தான் இணைச்சிருப்பீங்க. அந்த ஏடிஎம் கார்டோட கடைசி இலக்க நம்பர் 6 இலக்க நம்பர்களை வச்சுட்டு நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டதாக வந்து உங்கள் UPI பின்னை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் எதனால் அப்படின்னா, நீங்கள் ஒரு தடவை UPI பின்னை அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது யாருக்கோ தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க இல்லீகலாக வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்கள் நிறையா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து நல்ல விஷயமாக இருக்கும். உங்களுடைய டெபிட் கார்டின் காலாவதி தேதியை கொடுக்கணும். அதாவது அந்த கார்டோட உங்களுடைய வங்கி கணக்கு உங்களின் மொபைல் நம்பருடன் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு நீங்கள் வந்து வெரிஃபை செய்வாங்க. செஞ்சதுக்கப்புறம் BHIM UPI அப்ளிகேஷனை வந்து பயன்படுத்தி UPI பின்னை வந்து நீங்கள் ரீசெட் செய்கிறது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். உங்களுடைய மொபைலில் இருக்கும் BHIM UPI அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அங்கே இருக்க மெனுவுக்கு சென்று bank அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ரீசெட் UPI பின் ஆப்ஷன் நீங்கள் வந்து கண்டுபிடித்து அங்கே வந்து நீங்கள் வந்து தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா புதிய UPI ஆப்புக்கான உங்களுடைய டெபிட் கார்டின் கடைசி 6 இலக்க எண்கள், காலாவதி டேட்டு, CVC number இது எல்லாமே அவங்க கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலுக்கு OTP வந்து உங்களுடைய அக்கௌண்ட் அதில் ஆட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் மெசேஜ் வரும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான UPI நம்பரை நீங்களே வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் உங்கள் UPI ஐடியை மாற்றுறது ஒரு நல்லது. இல்லை என் UPI ID யாருக்கும் தெரியாது, நான் பர்சனலாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் வந்து ஒரு ஃபேமிலி அக்கௌண்ட்டாக இருக்குது, அதை வந்து அவங்க சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பேரண்ட்ஸே வந்து இந்த UPI பின்னை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு தெரியாமல் வந்துட்டு அவங்க வேறு வேலை இந்த UPI பின்னை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லலாம், யாருக்கிட்ட சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது.
இந்த படிவுகளை நீங்கள் பின்பற்றி PHIM UPI application மூலிமா உங்களுடைய UPI பின்னை வந்து நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். இது உங்களுடைய டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு சேர்க்குது. நீங்கள் கூகுள்பே, ஃபோன்பே, paytm அல்லது எந்த விதமான டிஜிட்டல் பேமெண்ட் பிளாட்ஃபார்மை நீங்கள் பயன்படுத்தினாலும் இந்த செயல்முறை உங்களுடைய பொருளாதார தகவல்களை பாதுகாக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம்களை தடுக்கவும் இது வந்து யூஸ் ஆகுது. என்னுடைய 6 இலக்க UPI வந்து மீட்டு எடுக்கிறது எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய UPI பின் நம்பர் தெரியல, மறந்துச்சு அப்படின்னா UPI பின்னை மீட்டெடுப்பதற்கான அப்ளிகேஷனில் இருக்கும் ரீசெட் UPI பின் அப்படின்னு ஒரு அம்சத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய UPI அப்ளிகேஷனில் போய்ட்டு, அதாவது கூகுள் பேயில் ஃபோன்பேயில் போய்ட்டு மை அக்கௌண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் UPI செட்டிங்கில் UPI linked bank account இருக்கும். அதில் போய்ட்டு ரீசெட் அப்படின்னு ஆப்ஷனில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP மூலம் பதிவு செய்த நம்பருக்கு கிடைத்த நம்பர் OTP வரும். அந்த இது வந்தோடனே ATM பின் மாற்றம் அல்லது புதிதாக அமைக்க OTP ATMலேருந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து உங்கள் UPI பின் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரூல்ஸை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.